கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு இயற்கை செய்தியாக நான் ஒரு அனிமலை எடுத்திருக்கேன். நான் அனிமலோட பேர் என்னன்னா ஆட்டுக்குட்டி. லேம்புக்கும் ஷீப்புக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் இருக்காது. என்னன்னா, ஒரு வயசுக்குள்ளே இருக்க ஆட்டுக்குட்டியை லேம்புன்னு சொல்லுவாங்க, ஒரு வயசுக்கு மேலே இருக்க ஆட்டுக்குட்டியை ஷீப்புன்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்குட்டியோட குணாதிசயங்களை பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆட்டுக்குட்டி ஒரு மென்மையான மிருகம். தொட்டு பார்க்கும் போது சாஃப்டாக பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கும். செகண்ட் பாயிண்ட், ஆட்டுக்குட்டி ஒரு சாதுவான மிருகம், பார்க்கறதுக்கு அப்பாவியாக இருக்கும். மூணாவது பாயிண்ட், ஆட்டுக்குட்டி எதுக்கு அடையாளமாக இருக்குன்னா பியூரிட்டி, அதுவும் இல்லாமல் பணிவு, அப்புறம் சாந்தமான மிருகம். நாலாவது பாயிண்ட், ஆட்டுக்குட்டி ஒரு இரக்கமான மிருகம். அஞ்சாவது பாயிண்ட், என்ன போல சின்ன பசங்களுக்கு ஆட்டுக்குட்டி கூட விளையாட ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஆட்டுக்குட்டி யாருக்கும் தீங்கு செய்யாது, அதாவது ஹர்ட் பண்ணாது. பைபிளில் கூட ஆட்டுக்குட்டியை ஜீசஸ் கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணு ஏழு என்ன சொல்லுதுன்னா, அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும். யோவான் ஒன்று இருபத்தி ஒம்பது என்னன்னா, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. எதுக்கு ஆட்டுக்குட்டியை ஜீசஸ் கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆட்டுக்குட்டி ஒரு தூய்மையான மிருகம், அதுவும் இல்லாமல் குற்றமில்லாத மிருகம். அதே போலதான் ஜீசஸ் குற்றமில்லாதவர், பாவமில்லாதவர். நம்ம பாவத்துக்காக ஜீசஸ் சிலுவையில் பாவமானார். செகண்ட் பாயிண்ட், பாவ மன்னிப்புக்காக ஆட்டுக்குட்டியை பலி கொடுப்பாங்க. நம்ம பாவத்துக்காக ஏசப்பா சிலுவையில் பலியானாரு. மூணாவது பாயிண்ட், ஆட்டுக்குட்டி ஒரு எளிமையான மிருகம். அதே போல தான் ஜீசஸ் வாழ்ந்த காலம் எளிமையாக வாழ்ந்தார். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று என்ன சொல்லுனா, கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவேன். நாமளும் ஒரு ஆட்டுக்குட்டி தான். ஏசப்பா நம்மளுக்கு மேய்ப்பன். மேய்ப்பனோட குணங்கள் எப்படி ஆட்டுக்குட்டி கிட்டே இருக்குதோ அதே போல் மேய்ப்பனோட குணங்கள் நம்மக்கிட்டே இருக்கணும். அதாவது ஜீசஸோட குணங்கள் நம்மக்கிட்டே இருக்கணும். ஆட்டுக்குட்டியோட குணங்களை நம்மளுக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.